Chennai உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நேரம், ஆடாம ஜெயிச்சோமடா, ஜிகர்தண்டா உள்ளிட்ட சில படங்களில் நடித்தவர் பாபி சிம்ஹா. வில்லன் நடிகரான பாபி சிம்ஹா ஜிகர்தண்டா படத்திற்கு பிறகு சில படங்களில் ஹீரோவாக நடித்து வருகிறார். அவற்றில் ஒன்று சக்திவேல் பெருமாள் சாமி இயக்கும் உரிமீன். பாபி சிம்ஹாவிற்கு ஜோடியாக இப்படத்தில் ரேஷ்மி மேனன் நடித்திருக்கிறார். உரிமீன் படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறதா. விரைவில் இப்படம் வெளியாக உள்ள நிலையில் உரிமீன் படப்பிடிப்பின் போது பாபி சிம்ஹா ரேஷ்மி மேனன் இருவருக்கும் காதல் மலர்ந்ததாகவும் திருப்பதியில் ரகசிய திருமணம் செய்து கொள்ள இருப்பதாகவும் படத்துறையில் பரபரப்பு செய்தி வெளியாகியிருக்கின்றன. பாபி சிம்ஹா ரேஷ்மி மேனன் திருமணத்திற்கு ரேஷ்மியின் பெற்றோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் திருமணம் நடைபெறுவதில் தடங்கல் ஏற்படுமோ என்ற அச்சத்தில் தன் நண்பரான கார்த்திக் சுப்புராஜை ரேஷ்மி மேனன் வீட்டிற்கு அனுப்பி அவர்களை சமாதானப்படுத்தி வர சொன்னதாகவும் பாபி சிம்ஹா நினைத்தது போலவே ரேஷ்மி மேனனின் குடும்பத்தினர் திருமணத்திற்கு சம்மதம் சொன்னதாகவும் கேள்வி. தன் காதலை ரகசியமாக வைத்திருந்ததை போலவே திருமண விஷயத்தையும் ரகசியமாக வைத்திருந்தார் பாபி சிம்ஹா. தற்போது மீடியாக்களில் தன் திருமண விஷயம் வெளியானதை கண்டு கடும் அதிர்ச்சி அடைந்த பாபி சிம்ஹா தனக்கும் ரேஷ்மி மேனனுக்கும் விரைவில் திருமணம் என்று வெளியாகி இருக்கும் செய்தியில் உண்மை இல்லை என்று மறுத்து வருகிறார். பாபி சிம்ஹா மற்றும் ரேஷ்மி மேனனுக்கு நெருக்கமான வட்டாரத்தில் விசாரித்த போது இருவரும் காதலிப்பது உண்மைதான், விரைவில் திருமணம் செய்து கொள்ள இருப்பதும் உண்மை. ரேஷ்மி மேனன் கேரளாவைச் சேர்ந்தவர், பாபி சிம்ஹா தெலுங்குக்காரர். எனவே இவர்களின் காதலுக்கு இரண்டு வீட்டிலும் கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறதா. அதனால் காதலை இப்போது வெளியே சொல்ல வேண்டாம் என்று அடக்கி வாசிக்கிறார்கள் என்று உண்மையை போட்டு உடைத்தனர்.